வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோ இல்லாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோ பிடிக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதானுங்க தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதானுங்க தார் ரோடு. பக்கத்தில் ஊர தென்னந்தோப்பு தானுங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இதுதான் இந்த பூமிங்க. இது பார்த்துட்டிங்கன்னா இதுதான் புளி. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்ட் எவ்வளோ கேட்குறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாங்க. உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க பூமி. வாஸ்துப்படி அட்டகாசமான பூமிங்க. தார் ரோட்டு மேலேயே ஒரே ஸ்கொயராக வருங்க. இதுதான் புளிங்க. இந்த சைடு பார்த்துட்டிங்கனாலும் உங்களுக்கே தெரியும், ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. இது நேரில் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.